செங்கல்பட்டில் பத்து ரூபாய் இயக்கம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் வளாகம் முன்பு இன்று காலை பத்து முப்பது மணி அளவில் பத்து ரூபாய் இயக்கம் சார்பில் வழக்கறிஞர் திரு நல்வினை விஸ்வராஜு, பொதுச் செயலாளர் டாக்டர் திரு கே எம் முருகன், மாநில துணை பொதுச் செயலாளர் தலைமையில் மாபெரும் ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. இதில் ஏழு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி அவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். முதலாவது கோரிக்கை, சட்டத்திற்கு புறம்பான ஆவணங்களுடன் நூற்றி எழுபது அத்திவாக்கம் கிராமத்திற்கு ஆண்டுதோறும் நடைபெறும் ஜமாபந்தியை நிறுத்த கோரியும், பொதுமக்கள் அளிக்கும் மனுக்கள் மீது முப்பது தினங்களுக்குள் தீர்வு காண வேண்டும் என்று தமிழக தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் அவர்கள் சுற்றறிக்கை அனுப்பியும் மதிக்காத செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியரை கண்டித்தும், மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவுப்படி கிராம நிர்வாக அலுவலர் பணிபுரியும் கிராமத்திலேயே குடியிருக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்த நிலையில் அதை நிறைவேற்ற தவறிய மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மேலும் இதில் சில முக்கிய கோரிக்கைகள் முன்வைத்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த நிகழ்வில் செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் கோ பிரதாப், டாக்டர் தா மணிகண்டன், மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் ஆ கவியரசு, திருக்கழுக்குன்றம் ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினர்.
அத்திவாக்கத்துக்கான ரெக்கார்டை சரியா பராமரிக்கணும். இன்னொரு கோரிக்கை என்னன்னா, ஒரே ஊராட்சியில சொந்த சொந்தக்காரங்களுக்கு வேலை கொடுத்து போலியான பட்டாக்களை கொடுத்து அந்த இடத்துல அதிகாரம் படைத்தவர்கள் அந்த பட்டாக்களில ஆக்கிரமிப்பு செய்து பட்டா வாங்கி அவங்க குடியிருக்கிறாங்க. இந்த பட்டாக்கள்லாம், அதாவது அரசு துறையில முறையான ஆவணங்கள் இல்லாத, ஆவணங்கள் பராமரிப்பு இல்லாத ஒரு ஊராட்சியில பட்டாவில் உள்ள நூத்தி எழுபது அத்திவாக்கம் என்கின்ற ஊராட்சியில தமிழ்நாடு ஆளுநரே உத்தரவு பிறப்பித்த பிறகும் அந்த கிராம சபையில ஜமாபந்தி நடத்தக்கூடாது, அதுக்கான ஆவணங்கள் சரியா இல்ல, அந்த அத்திவாக்கம் என்கின்ற ஊராட்சியில ஆவணங்களே பராமரிக்கப்படல, அதனால அந்த ஊராட்சியில ஜமாபந்தி நடத்தக்கூடாது என்று தமிழக ஆளுநரே உத்தரவு பிறப்பித்த பிறகும் இந்த மாவட்ட
நாற்காலியில் உட்கார வைத்துவிட்டது ஏதோ தவறு என்பதை இப்போது இந்த மக்கள் உணர வேண்டும். பத்து ரூபாய் இயக்கம் ஆரம்பித்த காலத்திலிருந்து கேள்வியை மட்டுமே கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு இயக்கம். இந்த பத்து ரூபாய் இயக்கம் இருக்கும் வரையில் இங்கே ஊழல் இருக்காது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஊழல்வாதிகளையும் இந்த பத்து ரூபாய் இயக்கம் விடாது என்பதையும் அனைத்து பொறுப்பாளர்களையும் மிகவும் சிறப்பாக செவ்வன உருவாக்கி வைத்துள்ள அண்ணன் நல்வினை விஸ்வராஜ் அவர்களுக்கு மீண்டும் நன்றியை உரித்தாக்குகின்றேன். எங்களுக்கெல்லாம் ஆசிரியராகவும் ஆங்காங்கே இருந்து அணிதிரண்டு இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பொய்கையிலிருந்து வருகை தந்துள்ள அனைத்து பகுதியைச் சேர்ந்த நமது பத்து ரூபாய் இயக்கத்தின் பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு சாமானிய மக்களின் கோரிக்கையை கூட நிறைவேற்றாத ஒரு வெட்கக்கேடான சூழலில் நாம் எல்லாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை கேட்டு மிகவும் வருத்தமாக உள்ளது. நம்மிடம் வரியை மட்டுமே பெற்றுக்கொண்டு நமக்கான அடிப்படை வசதிகளை கூட செய்து தராமல் இங்கே சொகுசாக சொகுசு பங்களாக்களிலும் சொகுசு கார்களிலும் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். மிகவும் கேவலமான ஒரு ஒரு படிப்பின் முக்கியத்துவத்தை கூட உணராதவர்களுக்கு பொறுப்புகளை வழங்கி.
நிர்வாக சீர்கேடை கண்டித்து பத்து ரூபாய் இயக்கத்தின் சார்பாக இங்கே ஆர்ப்பாட்டத்திற்கு உங்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மாவட்ட ஆட்சியர் செங்கல்பட்டிலே நாம் கொடுத்திருக்கின்ற மனுக்கள் மீதான நடவடிக்கை தாமதமாக நடவடிக்கை எடுக்காமல் கிடப்பிலே இருப்பதின் காரணத்தினால்தான் இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே நாம் நடத்தி கொண்டு.